Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் வறுவல் செய்கிறதுக்கு கத்திரிக்காய், மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கொஞ்சம் பெருங்காயம், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, இது போதும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கடுகு போட்டுட்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் போட்டாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கிளறி விடுங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா நல்லா இந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். ஏன்னா இது எண்ணெயிலே வதக்கிறதுனால இந்த மிளகாத்தூள் நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கிளறி விட்டு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு கிளறி கிளறி விட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்துடும். கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நடுவில் நடுவில் ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ தெரியுதா, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது தயிர் சாதம், அப்புறம் வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.